விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் உள்ளவர்களே, உங்கள் எண்ணங்களை உங்களால் மாற்ற முடியும் என்றால் உங்கள் வாழ்க்கையையும் உங்களால் மாற்ற முடியும். பிரபஞ்சம் கிரகங்களின் போக்கை மாற்றலாம், சூழ்நிலைகளை மாற்றலாம். ஆனால் அந்த சூழ்நிலைகளில் உங்களின் எதிர்வினை எப்படி இருக்கிறது என்பதுதான் நீங்கள் 2025ஆம் ஆண்டை ஒரு வெற்றியாளராக விடைபெறுவீர்களா அல்லது பாதிக்கப்பட்டவராக விடைபெறுவீர்களா என்பதை தீர்மானிக்கும். இந்த காணொளியில் இந்த நேரத்தை எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது மற்றும் வரவிருக்கும் மாற்றங்களுக்கு உங்களை எவ்வாறு தயார்படுத்திக் கொள்வது என்பதை விரிவாக புரிந்து கொள்வோம். வாருங்கள், முதலில் முதல் நாளை பற்றி பேசுவோம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை 28 டிசம்பர் 2025. இந்த 3 நாட்களை நான் ஒரு கிரிக்கெட் மேட்சை போல பார்த்தால் பேட்டிங் செய்வதற்கு மிகவும் சிறப்பான பிட்ச் உள்ள நாள் இதுதான். இது உங்களுக்கு ஒரு பவர் டே. இன்று சந்திரன் உங்கள் 5ஆம் வீடான மீன ராசியில் இருக்கிறார்.
சனியும் சந்திரனும் சேரும்போது விஷயோகம் உண்டாகும் என்றும்
மனம் வருத்தமாக இருக்கும் என்றும் மக்கள் அடிக்கடி சொல்வார்கள். ஆனால் இங்கே அப்படி நடக்காது. ஏன்? ஏனென்றால் இது தேவகுரு பிரகஸ்பதியின் வீடான மீன ராசி. மேலும் இன்று ஞாயிற்றுக்கிழமை, அதோடு காலையில் சர்வார்த்த சித்தி யோகம் உருவாகிறது. இன்று உங்கள் மனம் மிக ஆழமாக சிந்திக்கக்கூடியதாக இருக்கும். மேலோட்டமான விஷயங்களை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். நீங்கள் எழுத்தாளராகவோ கலைஞராகவோ அல்லது திட்டமிடல் தொடர்பான துறையிலோ இருந்தால் எதிர்காலத்தில் தங்கமாக மாறப்போகும் யோசனைகள் இன்று உங்கள் மனதில் தோன்றும். இன்று உங்கள் உள்ளுணர்வு சக்தி அபாரமாக இருக்கும். இன்று துர்காஷ்டமியும் கூட. 5ஆம் வீடு பக்திக்கானது. எனவே இன்றைய நாள் ஆன்மீக ரீதியாகவும் சிறப்பாக இருக்கும். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் நீங்கள் குடும்பத்துடன் இருக்கலாம். ஆனால் இங்கே ஒரு குறிப்பு. இன்று நீங்கள் கூட்ட நெரிசலான பார்ட்டிக்கு செல்வதற்கு பதிலாக உங்கள் குழந்தைகள் அல்லது உங்கள் துணையுடன் அமைதியான இடத்தில் நேரத்தை செலவிட விரும்புவீர்கள். உறவில் இருப்பவர்களுக்கு இன்று உணர்ச்சி ரீதியான பிணைப்பு மிகவும் வலுவாக இருக்கும். சனியின் இருப்பு உறவில் தீவிரத்தன்மையையும் விசுவாசத்தையும் கொண்டு வரும்.
இன்று விடுமுறை நாளாக இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் முழுமையாக விடுமுறை இருக்க மாட்டார்கள். உங்கள் இரண்டாவது வீட்டில் சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் அமர்ந்துள்ளனர். நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தால் பழைய வாடிக்கையாளரிடமிருந்து இன்று நல்ல செய்தி வரலாம். நெட்வொர்க்கிங்கிற்கு இன்று மிகச்சிறந்த நாள். நீங்கள் வேலையிலிருந்து நாளைக்கான பிரசன்டேஷனை தயார் செய்ய விரும்பினால் இன்றே செய்துவிடுங்கள். இன்று தீட்டப்படும் திட்டம் நாளை 100% வெற்றி பெறும். ஒரே ஒரு சிறிய எச்சரிக்கை தேவை. மதியம் 1:10 பிறகு அஷ்டமி திதி தொடங்கும். மாலையில் சனி மற்றும் சந்திரனின் சேர்க்கை லேசான கவலையை கொடுக்கலாம். பழைய விஷயங்கள் நினைவுக்கு வரலாம். அவர் ஏன் என்னிடம் அப்படி சொன்னார்? என் பணம் எப்போது திரும்ப கிடைக்கும்?
இறந்த காலத்தை தோண்டி எடுக்க வேண்டாம் என்பதே எனது ஆலோசனை. இன்றைய நாளை எதிர்கால திட்டமிடலில் செலவிடுங்கள், கடந்த கால வருத்தத்தில் அல்ல. இன்றைய லக்னகால வருத்தத்தில் அல்ல. மாணவர்களுக்கு இந்த நாள் அற்புதமானது. ஐந்தாம் வீடு கல்விக்கானது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு சிரமம் கொடுத்து வந்த பாடம் ஏதேனும் இருந்தால் இன்று அதை எடுத்து படியுங்கள். சனி பகவானின் அருளால் இன்று உங்கள் கவனம் லேசர் போல கூர்மையாக இருக்கும். இப்போது நாம் இரண்டாவது நாளுக்குள் நுழைகிறோம். திங்கட்கிழமை 29 டிசம்பர் 2025.
நண்பர்களே, இப்போது கியரை மாற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த நாளை நான் மாற்றத்தின் நாள், தி டே ஆஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்று சொல்வேன். அதாவது மாற்றம் மற்றும் எச்சரிக்கைக்கான நாள். இன்று காலை சூழலை மாற்றக்கூடிய இரண்டு பெரிய நிகழ்வுகள் நடக்கும். முதல் நிகழ்வு, காலை 7:40 சந்திரன் ஐந்தாம் வீட்டிலிருந்து வெளியேறி ஆறாம் வீடான மேஷ ராசிக்கு செல்வார். இரண்டாவது மிகப்பெரிய செய்தி, புதன் பகவான் இன்று விருச்சிக ராசியை விட்டு வெளியேறி தனுசு ராசியில், அதாவது உங்கள் இரண்டாவது வீட்டில் நுழைவார். இப்போது இது உங்கள் அன்றாட வாழ்க்கையில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? மிக கவனமாக கேளுங்கள். புதன் இரண்டாவது வீட்டிற்கு வந்தவுடன் அங்கே 4 கிரகங்கள் இருக்கும். சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன். இரண்டாவது வீடு வாக்குஸ்தானம். திங்கட்கிழமை உங்கள் பேச்சில் அதிக வேகமும் கூர்மையும் இருக்கும். செவ்வாய் அங்கே நெருப்பை தருகிறார். புதன் அங்கே தர்க்கத்தை தருகிறார். உங்களுக்கு இங்கே ஒரு எச்சரிக்கை உள்ளது. இன்று அலுவலகத்திலோ அல்லது வீட்டிலோ வாக்குவாதம் ஏற்பட முழு வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் தரப்பு நியாயத்தை நிரூபிக்க நீங்கள் எல்லை மீறி பேசி எதிரில் இருப்பவரின் மனதை காயப்படுத்தக்கூடும். குறிப்பாக நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையின் வீட்டாருடன் பேசிக் கொண்டிருந்தாலோ அல்லது குடும்ப கூட்டத்திலோ இருந்தால் மௌனம் காப்பதே இன்றைய மிகப்பெரிய ஆயுதம்.
இன்று உங்கள் வாயிலிருந்து வரும் வார்த்தையை திரும்ப பெற முடியாது. அது உறவை கெடுத்துவிடும். அதே சமயம் சந்திரன் ஆறாம் வீட்டிற்கு வருவது உங்களை செயல்பாட்டு முறைக்கு கொண்டு வரும். ஞாயிற்றுக்கிழமை இருந்த சோம்பல் எல்லாம் காலை 8 மணிக்கே காணாமல் போய்விடும். அலுவலகத்தில் வேலைப்பளு திடீரென அதிகரிக்கும். உங்கள் மேலதிகாரி உங்களிடமிருந்து உடனடி முடிவுகளை கேட்பார். ஆறாம் வீடு எதிரிகளுக்கான இடமும் கூட. இன்று உங்கள் முதுகுக்கு பின்னால் சில பேச்சுக்கள் எழலாம். சக ஊழியர் ஒருவர் உங்களை தூண்டிவிட்டு உங்கள் நிதானத்தை இழக்கச் செய்ய முயற்சிப்பார். நீங்கள் உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். ரியாக்ட் செய்யக்கூடாது. உடல் நலத்திற்கும் இந்த நாள் சற்று மென்மையானது. மேஷராசி சந்திரன் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். அதுவும் கண்டாந்த நட்சத்திரம், அதாவது அஸ்வினியில். காலை 7:41 கண்டாந்தம் தொடங்கும். உங்களுக்கு தலைவலி, அசிடிட்டி அல்லது கண்களில் எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம்.
இன்று வெளியில் காரமான உணவை தவிர்க்கவும். செவ்வாயின் ஆற்றல் உடலில் வெப்பத்தை அதிகரிக்கும். எனவே தண்ணீர் அதிகம் குடிக்கவும். பணத்தை பொறுத்தவரை நாள் கலவையாக இருக்கும். புதன் வருவதால் வியாபார பேச்சுவார்த்தைகள் நடக்கும், புதிய ஐடியா வரலாம். ஆனால் கண்டாந்த நட்சத்திரம் என்பதால் இன்று எந்த பத்திரத்திலும் கையெழுத்திடும் முன் 3 முறை படியுங்கள். அவசரத்தில் எடுக்கும் முடிவு நஷ்டத்தை தரலாம். இப்போது மூன்றாவது மற்றும் கடைசி நாளுக்கு செல்வோம். செவ்வாய்க்கிழமை 30 டிசம்பர் 2025.
இந்த நாள் வெற்றி நாள். இன்று சந்திரன் நாள் முழுவதும் ஆறாம் வீட்டில் மேச ராசியிலேயே இருப்பார். ஆனால் இன்றைய சூழல் நேற்றையதிலிருந்து மாறுபட்டதாக இருக்கும். ஏன்? ஏனென்றால் இன்று அந்த ஆற்றலை கையாள நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். மேஷராசி செவ்வாயின் வீடு, விருச்சிகத்தின் அதிபதியும் செவ்வாய்தான். இன்று நீங்கள் ஒரு போராளி பாத்திரத்தில் இருப்பீர்கள். நேற்று உங்களை பயமுறுத்திய பிரச்சனைகளை இன்று நீங்கள் நசுக்கி விடுவீர்கள். ஏதேனும் சட்டரீதியான விஷயம் நடந்து கொண்டிருந்தால், நீதிமன்ற வேலைகள் இருந்தால் அல்லது வங்கிக் கடன் ஏதேனும் நிலுவையில் இருந்தால் அதை சரி செய்ய இன்றைய நாள் சிறந்தது. உங்கள் தைரியம் இன்று உச்சத்தில் இருக்கும். இங்கே ஒரு மிக அழகான யோகம் இன்று வேலை செய்கிறது. உங்கள் எட்டாம் வீட்டில் அமர்ந்துள்ள குரு தனது ஏழாம் பார்வையால் உங்கள் இரண்டாவது வீட்டை, அதாவது தனஸ்தானத்தை பார்க்கிறார். இதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது வீட்டில் சூரியனும் செவ்வாயும் மூட்டி வைத்திருக்கும் நெருப்பின் மீது குரு பகவான் குளிர்ந்த நீரை தெளிக்கிறார். இன்று உங்களுக்கு உங்கள் குடும்பத்தின் ஆதரவு கிடைக்கும். நேற்று நடந்த சண்டையை தீர்க்க இன்று வாய்ப்பு கிடைக்கலாம். மூதாதையர் சொத்து அல்லது உயில் தொடர்பான நல்ல செய்தி இன்று கிடைக்கலாம்.
வங்கித் தேர்வு, யூபிஎஸ்சி அல்லது எந்த ஒரு போட்டித் தேர்வுக்கும் தயாராகும் மாணவர்களுக்கு இந்த நாள் ஒரு வரம். ஆறாம் வீடு போட்டிக்கான இடம். இன்று நீங்கள் உங்கள் பயத்தை வென்று படிப்பில் மூழ்கி விடுவீர்கள். இன்று செய்யும் திருப்புதலை நீங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டீர்கள். ஒரே ஒரு சிறிய எச்சரிக்கை. சந்திரன் ஆறாம் வீட்டில் செவ்வாயின் ராசியில் இருப்பதாலும் இன்று செவ்வாய்க்கிழமை என்பதாலும் வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருக்கவும். சாலையில் யாருடனும் வாக்குவாதம் செய்யாதீர்கள். ரோட் ரேஜை தவிர்க்கவும். நண்பர்களே, முழு குடும்பத்தையும் இணைத்து வைக்கும் வீட்டின் அஸ்திவாரத்தை பற்றி பேசாமல் இந்த அலசல் முழுமையடையாது. நமது தாய்மார்கள், சகோதரிகள் மற்றும் இல்லத்தரசிகள், வீட்டை நிர்வகிக்கும் விருச்சிகராசி சகோதரிகளே, உங்களுக்கு இந்த 3 நாட்கள், குறிப்பாக 29 மற்றும் 30ஆம் தேதிகள் மிகவும் உணர்திறன் வாய்ந்தவை. ஏன் என்று கொஞ்சம் விரிவாக விளக்க விரும்புகிறேன். பாருங்கள், உங்கள் ஜாதகத்தில் இரண்டு விஷயங்கள் ஒரே நேரத்தில் நடக்கின்றன. ஒன்று, ராகு நான்காம் வீட்டில் அமர்ந்து உங்கள் வீட்டு சுகத்தில் அவ்வப்போது அமைதியின்மையை ஏற்படுத்துகிறார். நான் எல்லோருக்காகவும் இவ்வளவு செய்கிறேன், ஆனால் யாரும் என்னை புரிந்து கொள்வதில்லை என்று உங்களுக்கு தோன்றுகிறது. இரண்டாவது, 29வது தேதி உங்கள் குடும்பஸ்தானத்தில் 4 கிரகங்கள் ஒன்றாகச் சேர்கின்றன. இதன் அர்த்தம், திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் உங்கள் வீட்டுச் சூழல் கொஞ்சம் சூடாக இருக்கக்கூடும்.
மாமனார் மாமியார் அல்லது நாத்தனார் ஓரகத்தியுடன் ஏதேனும் பழைய விஷயத்தை பற்றி வாய் தகராறு ஏற்படலாம். அல்லது பணச்செலவு தொடர்பாக கணவருடன் சிறிய விவாதம் ஏற்படலாம்.
உங்களுக்கு எனது 3 சிறப்பான ஆலோசனைகள் உள்ளன. ஒன்று முதல் ஆலோசனை. இந்த 3 நாட்களில் உங்கள் வீட்டை மற்றவர்களுடன் ஒப்பிடவே வேண்டாம். சமூக வலைதளங்களில் மற்றவர்களின் பெர்ஃபெக்ட் லைஃப் பார்த்து மனதை வருத்திக் கொள்ளாதீர்கள். இது ராகுவின் மமாயை. இரண்டாவது ஆலோசனை. திங்கட்கிழமை வீட்டில் ஏதேனும் விவாதம் தொடங்கினால் நீங்கள் அங்கிருந்து விலகிச் சென்று விடுங்கள். உங்கள் மௌனம் அந்த சண்டையை முடித்துவிடும். மூன்றாவது, ஆறாம் வீட்டு சந்திரன் உங்களுக்கு இடுப்பு வலி அல்லது கால் வலியை தரலாம். வேலைப்பளு அதிகமாக இருக்கும். ஆனால் தயவு செய்து உங்கள் ஓய்வில் சமரசம் செய்து கொள்ளாதீர்கள். உங்களுக்காக ஒரு பவர் டிப். திங்கட்கிழமை மாலை வீட்டின் தலைவாசலில் அல்லது பூஜை அறையில் கற்பூரம் ஏற்றுங்கள். இது ராகு மற்றும் செவ்வாயின் எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சி வீட்டில் அமைதியை நிலைநாட்டும். எனவே நண்பர்களே, இதுதான் இந்த 3 நாட்களின் கணக்கு. இதை ஒரு நிமிடத்தில் சுருக்கமாகச் சொன்னால்,
28ஆம் தேதி திட்டமிடல் மற்றும் நிம்மதிக்கான நாள். இதை அனுபவியுங்கள். 29ஆம் தேதி எச்சரிக்கை மற்றும் மாற்றத்திற்கான நாள். உங்கள் பேச்சில் கட்டுப்பாடு வையுங்கள். 30ஆம் தேதி செயல் மற்றும் வெற்றிக்கான நாள். உங்கள் நிலுவையில் உள்ள வேலைகளை முடிங்கள். இறுதியாக பரிகாரங்களை பற்றி பேசுவோம். இந்த பரிகாரங்கள் மூடநம்பிக்கை அல்ல, உங்கள் ஆற்றலை சமநிலைப்படுத்தும் முறையாகும். விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த 3 நாட்களை வெற்றியடையச் செய்ய இந்த 3 விஷயங்களை கண்டிப்பாகச் செய்யுங்கள். 1. மிக முக்கியமான பரிகாரம். உங்கள் தனம் மற்றும் வாக்குஸ்தானத்தில் அதிக வெப்பம் இருப்பதால் இந்த 3 நாட்களும் தினமும் காலையில் சூரிய பகவானுக்கு தண்ணீர் அர்க்கியம் கொடுங்கள். ஆனால் அதில் சிறிது காய்ச்சாத பால் மற்றும் சர்க்கரை கலந்து கொள்ளுங்கள். பால் மற்றும் சர்க்கரை சந்திரன் மற்றும் சுக்கிரனின் காரகங்கள். இவை சூரியன் செவ்வாயின் வெப்பத்தை தணித்து வீட்டில் சண்டை வராமல் தடுக்கும்.
இரண்டாவது பரிகாரம்
கடன் மற்றும் சத்ரு எதிரி நிவர்த்திக்கு. 30 தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை, அனுமன் கோவிலுக்கு சென்று அவருக்கு வெல்லம் மற்றும் கொண்டைக்கடலை நைவேத்தியம் செய்யுங்கள். கோவிலில் அமர்ந்து ஒரு முறை அனுமன் சாலிசா பாராயணம் செய்யுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அனுமன் தான் சிறந்த பாதுகாவலர். மூன்றாவது பரிகாரம் புதனின் பெயர்ச்சிக்காக. திங்கட்கிழமை 29வது தேதி முதல் புதன் உங்கள் தனஸ்தானத்திற்கு வருகிறார். தொழில் நன்றாக நடக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இந்த நாளில் பசுக்களுக்கு பசுந்தீவனம், அகத்திக்கீரை போன்றவை கொடுங்கள். அல்லது ஏழை குழந்தைக்கு நோட்டு, பேனா போன்ற எழுது பொருட்களை தானம் செய்யுங்கள். நண்பர்களே, இறுதியில் ஒன்று மட்டும் சொல்வேன். நட்சத்திரங்கள் இருளில்தான் ஒளிரும். உங்கள் வாழ்க்கையில் இப்போது ஏதேனும் கஷ்டம் நடந்து கொண்டிருந்தால் ஒளிரும் நேரம் நெருங்கிவிட்டது என்று புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் கோபத்தை அடக்கி உங்கள் உழைப்பை ஆயுதமாக்குங்கள். இந்த 3 நாட்கள் உங்களுக்கு நிறைய கொடுத்துவிட்டு செல்லும்.
இன்றைய இந்த ஆழமான ஆய்வு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். ஜோதிடத்தை எளிய மொழியில் உங்களிடம் கொண்டு சேர்க்க முயற்சித்துள்ளேன்.
எனது இந்த முயற்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்து உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸில் ஜெய் பஜ்ரங்பலி அல்லது ஹரஹர மகாதேவ் என்று எழுத மறக்காதீர்கள். இதனால் நேர்மறை ஆற்றல் பரவும். நீங்கள் சேனலுக்கு புதியவர் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நாங்கள் இங்கே எதிர்காலத்தை மட்டும் சொல்வதில்லை, எதிர்காலத்தை உருவாக்க கற்றுக் கொடுக்கிறோம். விரைவில் புத்தாண்டு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள், பாதுகாப்பாக இருங்கள். ஹரஹர மகாதேவ்.